ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு தரமான வீடியோவோட தான் வந்திருக்கேன். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ தான் இது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து கணக்கு போட்டு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பால் தான். எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு 1 லிட்டர்னு வச்சு பால் வாங்கினோன்னா 30 நாளைக்கு 46 ரூபா வச்சு 1260 ரூபா வருது அப்ராக்சிமேட்டாக. அது போக சிலிண்டர் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வச்சு பார்த்தோன்னா அது ஒரு 1000 ரூபா. அடுத்து மளிகை ஜாமான் எல்லாமே, மஞ்சள் மசாலா ஜாமான் எல்லாமே சேர்த்து அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 5000 ரூபா வந்துடும் ஒரு மாதத்துக்கு. அப்புறம் வீட்டில் வந்து நியூஸ் பேப்பர் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு 200 ரூபா. கேபிள் கனெக்ஷன் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு 200 ரூபா. கரண்ட்டு பில்லு அது 2 மாதத்துக்கு ஒருக்கா தான், அது ஒரு 2000 ரூபா வந்து கணக்கு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான்வெஜ்ஜு மாதத்தில் ஒரு 10 நாள் நான்வெஜ் எடுத்திங்கன்னா அது ஒரு 3000 ரூபா வந்துடும். அடுத்து காய்கறி விலை இப்போ எல்லாமே ஹையில் தான் இருக்குது, அதுவும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா வந்துடும். மொத்தமாக அத்தியாவசியமான பொருட்கள் மட்டும்தான் கணக்கு போட்டிருக்கேன். இதுக்கு மட்டுமே நம்மளுக்கு 13,710 ரூபா, அப்ராக்சிமேட்டாக 14,000 ரூபான்னு எடுத்துக்கலாம். இது போக எக்ஸ்ட்ராவாக ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பில்லு, அதுக்கப்புறமா பெட்ரோலுக்கு காசு, பஸ் ஃபேரு, ஸ்கூல் ஆர் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். அது போக நகை ஏதாவது அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டணும். வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டணும். லோன் அமௌண்ட் எடுத்திருந்தீங்கன்னா லோன் அமௌண்ட் கட்டணும். இது போக வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா அவ்வளோதான், வாடகை வீட்டுக்கும் நம்ம வந்து வாடகை கொடுக்கணும், அது ஒரு அமௌண்ட் வரும். அப்புறம் தண்ணி பில்லு, இவ்வளோ சேர்ந்து எப்படியும் ஒரு மாதத்துக்கு 20,000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மொத்தமாக இப்போ சேலரியே ஒரு 20,000 தான் கொடுக்குறாங்க. அந்த 20,000த்தில் எப்படி இந்த 20,000த்துக்கு மேலே வீட்டு செலவெல்லாம் கவனிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இது மட்டும் இல்லை, ஃபேமிலியில் ஏதாவது குடிமகன்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 200 ரூபா வச்சு 30 நாளைக்கு கணக்கு போட்டாலும் ஒரு 6,000 ரூபாய் வந்து வந்துடுது. சரியா? இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, நிறைய கணவன்மார்கள் மனைவிமார்கள்ட்ட வந்து சண்டை போடுறாங்க, தர ரூபா எல்லாம் எங்கே போகுதுன்னு. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்க தர 5000 10,000த்தில் வந்து எப்படி வீட்டு செலவை சமாளிக்க முடியும்னு கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களுமே கேட்கணும். இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம அரசாங்கம் வந்து பெண்களுக்கான உரிமை தொகை வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்கோன்னு சொல்லிட்டு விளம்பரத்தில் கூவி கூவி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த விளம்பரத்தை பார்க்கும்போது சிரிப்பாக தாங்க வருது. இதில் வந்து 1000 ரூபா எங்கே மிஞ்சும்? இதே மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அப்போ லோ கிளாஸில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு வந்து நினச்சி பார்த்தாவே ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது. இவ்வளோ ரூபா செலவுக்கே போயிடுது, இதில் சேமிப்புக்கு வேறு எங்கே போகும்னு தெரியல. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு வந்து நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.